அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்களோடு இன்ஷா அல்லாஹ் இன்று சூரத்து நஹல் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா 112வது வசனத்திலே அற்புதமான ஒரு உவமையை சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் அது ஒரு நல்லதொரு படிப்பினைக்குரிய உதாரணமாகத்தான் அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். அந்த உவமை அடங்கிய அந்த வசனத்தை இதோ கேளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون.
அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே அவனுடைய அருள்களை பற்றியும் அந்த அருள்களின் வெகுமதியை மனிதர்கள் புரிந்து கொள்ளாத நிலையில் அல்லாஹ் அவர்களோடு எப்படி நடந்து கொள்ளுகிறான் என்பதை பற்றியும் உலக மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற பொழுது, எந்த ஒரு ஊரை, எந்த ஒரு நகரத்தை அல்லாஹ் புனித நகரமாக ஆக்கியிருக்கிறானோ, உலகிலேயே மிக சிறப்பிற்குரிய இடமாக அமைத்திருக்கிறானோ, அந்த நகர மக்களையே அல்லாஹ் முன்னுதாரணமாக சொல்லி காட்டுகிறான். ஆம் அன்பர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், லரபல்லாஹு மஸலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன். நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக, வளமாக, எல்லாவித பாதுகாப்போடு வாழ்ந்து வந்த ஒரு கிராம மக்களை அல்லாஹ் இங்கே உதாரணமாக சொல்லுகிறான். அந்த ஊர், அந்த கிராமம் எதுவென்று சொன்னால், ரைசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், அந்த ஊர் மக்கமா நகரமாகும். மற்ற இதர முஃபஸ்ஸிரீன்களும் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த ஊர் மக்கமா நகரமாகும் என்றே சொல்லுகிறார்கள். இந்த ஊரை முன்னுதாரணமாக கொண்டு இந்த மக்களை போன்று யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் வசிக்கிறார்களோ, எந்தெந்த ஊர்களிலெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுக்கும் இதே நிலை ஏற்படுவது பாரதூரமான விஷயம் அல்ல என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினியவர்களே, நமக்கு தெரியும், வரலாறுகளில் நாம் படித்திருக்கிறோம், மக்கமா நகரம் பாலைவனம். அங்கு மரம் செடி கொடிகள் முளைப்பதற்குரிய வழிகள் இல்லை. ஒட்டகங்கள் உண்கின்ற முட்செடிகள் மட்டுமே அங்கு அதிகமாக இருக்கும். அதற்கு அப்பாற்பட்டு பேருத்த மரங்கள் அங்கே நடப்படும், அவ்வளவுதான்.
எங்கு பார்த்தாலும் மலைப்பாங்கான பகுதி. இன்றும் அதே நிலைதான் இருக்கிறது. அந்த மலைகளை குடைந்துதான் பாதைகள் அமைத்திருக்கிறார்கள். அந்த மலைகளின் மீதுதான் தங்களுடைய வீடுகளை மக்கள் கட்டியிருக்கிறார்கள். மலைகளையே அவர்கள் வீட்டு மனையாக விற்பனையும் செய்து வருகிறார்கள். இதுவெல்லாம் மக்காவிற்கு சென்றிருக்கின்ற மக்கள் சாலை நெடுகிலும் கண்டிருப்பார்கள். அன்பிற்கினியவர்களே, அந்த ஊர் விவசாயம் செய்வதற்கு ஏற்றமான ஊர் அல்ல. அங்கே காய்கறிகள் முளைக்காது, பழங்கள் அங்கே விளையாது, எதுவுமே அங்கே இருக்காது. ஒரு முற்பாங்கான மலைப்பாங்கான ஒரு இடம்தான் மக்கமா நகரம். ஆனால் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஊரை எப்படி ஆக்கியிருந்தான்? வளமான ஊராக ஆக்கியிருக்கிறான். உலகில் கிடைக்கின்ற எல்லா வகையான பழ வகைகளும் கனி வகைகளும் அந்த ஊரிலே கிடைக்கும். உலகிலே கிடைக்கின்ற எல்லா வகையான காய்கறிகளும் அங்கே கிடைக்கும். மக்கமா நகரத்திலே பசுமாடுகளுக்கு பஞ்சம். ஆனால் அங்கு பார்த்தால் பாலின் பற்றாக்குறை என்பது எப்பொழுதுமே ஏற்பட்டிருக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவின் வெளிப்பாடுதான் வர்சுக் அஹ்லஹும் மினஸ் ஸமராத், இந்த ஊர் மக்களுக்கு அல்லாஹ் பழங்களாகவே உணவளிப்பாயாக என்று கேட்டார்கள். உணவில் எந்த விதமான குறைபாடு இல்லாமல் அல்லாஹ் ஆக்கி தந்தான். வஜஅல் ஹாதல் பலத ஆமினா என்று துவா கேட்டார்கள். அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாப்பான ஊராக, அமைதியான ஊராக ஆக்குவாயாக. மக்கமா நகரத்தை சுற்றி உள்ள எல்லா பகுதிகளிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருவதற்கு முன்னதாக ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படுகின்ற அறியாமை காலத்திலே மக்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சண்டையிட்டுக் கொள்வார்கள். வருடக்கணக்காக சண்டை நடக்கும். வாழையடி வாழையாக சண்டை நடக்கும். ஆண்கள் யுத்த களத்திலே கொல்லப்படுவார்கள். பெண்கள் விதவைகளாகவும் குழந்தைகள் அனாதைகளாகவும் தான் அங்கே சுற்றித் திரிவார்கள். இப்படி சுற்று வட்டாரத்தில் நடக்கின்ற யுத்தங்கள் எதுவுமே மக்கமா நகருக்குள் நடக்காது. அதுவும் கபாவை சுற்றி உள்ள பகுதிகளில் போர் நடக்காது. அங்கு ரத்தம் ஓட்டப்படாது. அங்கு யாரும் யாரையும் கொலை செய்து கொள்ள மாட்டார்கள். அங்கு இருக்கிற பறவை இனங்களையோ அல்லது வேறு உயிரினங்களையோ மக்கள் கொல்ல மாட்டார்கள். அங்கு விளைந்திருக்கிற செடிகளையோ புற்பூண்டுகளையோ பிடுங்க மாட்டார்கள். அவ்வாறு எடுப்பது குற்றம் என்று சொல்வார்கள். அங்குள்ள வேட்டை பிராணிகள், அங்குள்ள பறவைகளையோ புறாக்களையோ கொல்லுவது, பிடிப்பது, அறுத்து சமைத்து சாப்பிடுவது இவைகளெல்லாம் மாபெரிய பாவம் என்று அவர்கள் கருதியிருந்தார்கள். எல்லா பக்கமும் சண்டை நடக்கும். ஆனால் மக்கமா நகரம் அமைதியாக இருக்கும். அங்கு போர் சூழல் எதுவுமே இருக்காது. தவறு செய்துவிட்ட ஒருவன் ஓடி வந்து மக்கமா நகருக்குள் காபத்துல்லாவிற்கு அருகில் தஞ்சம் புகுந்து விட்டால் பாதிக்கப்பட்ட மனிதன் அவனை காபத்துல்லாவில் இருந்து வெளிவருகின்ற வரை அவன் வாசலில் எல்லைக்கு அப்பால் காத்திருப்பான். அவன் வெளிவராமல் உள்ளேயே கடந்தான் என்று சொன்னால் உள்ளேயே அவன் மடிந்து சாகட்டும் என்று பொறுத்திருப்பான். இவன் உள்ளே சென்று அவனை பழி தீர்க்க மாட்டான். இப்படியாக பாதுகாப்பான நகரமாக எல்லா வகையான உணவுகள் கிடைக்கின்ற ஒரு இடமாகத்தான் அல்லாஹ் காபத்துல்லாவை, மக்காவை ஆக்கியிருந்தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், லரபல்லாஹு மஸலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன். அமைதியான நிம்மதியான ஒரு ஊராக அந்த ஊர் இருந்தது.
யதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மகானின், உலகின் எல்லா பகுதிகளிலிருந்தும் அந்த ஊருக்கும் ஊர் மக்களுக்கும் தேவையான உணவு வாழ்வாதாரங்கள் நிரப்பமாக அங்கு வந்தடைந்தது. இப்படியெல்லாம் கிடைக்கிற மக்கள் எப்படி இருக்க வேண்டும்? அந்த மக்களோ அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிற அந்த நியாமத்துகளுக்கு நன்றி பெருக்கோடு வாழ்ந்திருக்க வேண்டும். இறைவனை வணங்கி தொழுதிருக்க வேண்டும். இறைவனின் கட்டளைகளுக்கு உட்பட்டு தங்கள் வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மக்களோ ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ், அந்த கிராம வாழ் மக்கள், மக்கா உடைய மக்கள் அல்லாஹ் வழங்கிய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தாது நன்றி கெட்டவர்களாக இறை மறுப்பு கொள்கையோடும் இறை இணை வைப்பு கொள்கையோடும் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்களுக்கு தூதுவரை அனுப்பி அவர்களுக்கு பாடம் புகட்டினான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தூதுவராக அனுப்பப்பட்டு ஓரிரை கொள்கையை எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது, அவர்கள் செய்கின்ற செயல் தவறு என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கின்ற பொழுது, அவர்கள் செய்து வருகின்ற இணை வைப்பு இருக்கிறது, அல்லாஹ் அதை விரும்பவில்லை, அல்லாஹ்வுடைய அருள்களுக்கு நன்றி பெருக்கோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று எடுத்து சொன்ன பொழுது, தான் இறைவனின் தூதர் என்று அவர்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்திய பொழுது அந்த மக்கள் தூதரை மறுத்தார்கள். தொல்லையும் தொந்தரவும் அவர்கள் அளித்தார்கள். தூதரை யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களையும் அம்மக்கள் என்ன செய்தார்கள்? சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தி கொலைகளையும் செய்தார்கள். நாட்டை விட்டும் ஊரை விட்டும் ஓடுகின்ற அளவிற்கு அவர்களை ஆட்படுத்தி விட்டார்கள். ஒரு கட்டத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அந்த ஊரில் இருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து மதுரா நகருக்கு செல்கின்ற அளவிற்கு ஆக்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் தண்டிக்க வேண்டாமா? அல்லாஹ் அவர்களை பழிதீர்க்க வேண்டாமா? அதனால் அல்லாஹ் பழிதீர்க்கிறான். ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃப் பிமா கானு யஸ்னஊன். அவர்கள் நிம்மதி இழந்தவர்களாக, உணவு பற்றாக்குறைக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக, எப்பொழுதுமே பயத்திலும் பீதியிலும் வாழ்கின்றவர்களாகத்தான் அங்கு இருந்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்துக்கு ஹிஜ்ரத் செய்து சென்ற பொழுது அவர்கள் வியாபாரம் செய்வதே அவர்களுக்கு சிரமமாகிவிட்டது. வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றால் மதீனா நகரை கடந்து செல்ல வேண்டுமே, அங்கு இருக்கின்ற முஸ்லிம்கள் நம்மை தாக்குவார்களோ என்ற அச்சத்திலேயே அவர்கள் இருந்தார்கள். வழிமாற்றி யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக ஒளிந்து மறைந்து அவர்கள் ஊரை விட்டு ஊர் சென்று வியாபாரம் செய்கின்ற நிலைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். வெளியூரிலிருந்து வருகின்ற உணவுப் பொருட்கள் கூட அவர்களுக்கு சென்றடையாத வண்ணம் வருகின்ற வழியிலேயே அவைகள் விற்பனைக்குள்ளாக்கப்பட்டு வாடிக்கையாளர்களால் வாங்கப்படுகிற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். அது மட்டுமல்ல, உயிர் பயத்தோடும் பொருள் பயத்தோடும் அவர்கள் நிம்மதி இழந்தவர்களாக அங்கு வாழ்ந்தார்கள். அங்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு போனது. அன்பிற்கினியவர்களே, விதவைகள் இல்லா ஊராக இருந்த அந்த மக்கவா நகரம் எல்லை இருக்கிறது, விதவைகள் நிறைந்த ஊராக மாறிப்போனது. அனாதை குழந்தைகள் இல்லா நகரமாக இருந்த அந்த மக்கவா நகரம் அனாதை குழந்தைகள் நிறைந்த நகரமாக மாறிப்போனது. சிரிப்பும் சந்தோஷமும் குதூகலமும் இருந்த அந்த இடம் அழுகையும் ஓலமும் ஒப்பாரியுமாக மாறிப்போனது. அல்லாஹ் அவர்களை சோதித்தான். யுத்த களங்களில் ஆண்கள் கொல்லப்பட்டார்கள், பெண்கள் விதவையாக்கப்பட்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்கத்து மக்கள் செய்த யுத்தங்களிலே அதிகம் அதிகம் பாதிப்பிற்குள்ளானவர்களும் அதிகம் தோல்வியை சந்தித்தவர்களும் அதிகம் கொல்லப்பட்டவர்களும் மக்கமா நகரத்து மக்கள் தான் என்பதை வரலாறு சொல்லி காட்டுகிறது. அன்பிற்கினியவர்களே, இதுதான் அல்லாஹ்வுடைய நியதி. அல்லாஹ் ஒரு மனிதருக்கு வளத்தை கொடுக்கிறான், ஒரு மனிதருக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் கொடுக்கிறான், ஆரோக்கியத்தை கொடுக்கிறான். அந்த ஆரோக்கியத்தின் பெருமதியை வெகுமதியை அவன் புரியாமல் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டிய மனிதன் நன்றி செலுத்தாது அவன் இணை வைக்கின்ற பொழுது, அல்லாஹுவை மறுத்து நன்றி கெட்டவனாக வாழுகின்ற பொழுது, அவன் வழங்கிய ஆரோக்கியத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி பயன்படுத்தாத நிலையில் அல்லாஹ் அவனுக்கு நோய்களை கொடுத்து சோதிக்கின்றான். அதுபோல ஒரு மனிதனுக்கு வளத்தை கொடுத்திருக்கிறான், செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அந்த செல்வம் கொடுக்கப்பட்ட அந்த மனிதன் அல்லாஹ்விற்கு நன்றியோடு வாழ்வதற்கு பதிலாக, அல்லாஹ்விற்கு அடிபணிந்து நல்ல ஒரு அடியானாக தன்னை அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்துவதற்கு பதிலாக அவன் செருக்கோடும் ஆணவத்தோடும் அகந்தையோடும் அகங்காரத்தோடும் பணத்திமிரோடும் நான் செல்வந்தன் என்ற மமதையோடும் வாழ ஆரம்பிக்கின்ற பொழுது அல்லாஹ் அவனுக்கு ஏழ்மையை கொடுத்து விடுகிறான். பசி பட்டினியால் அவனை சித்திரவதை செய்து விடுகிறான். இது அல்லாஹுடைய நியதியாகும். அன்பிற்கினியவர்களே, பாதுகாப்பான நிலையில் வாழ்ந்து வருகின்ற மக்கள் எப்பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் அல்லாஹ் வழங்கியிருக்கிற பாதுகாப்பின் வெகுமதியையும் பெருமதியையும் அவர்கள் புரியவில்லையோ, அப்போது அல்லாஹ் அச்ச சூழலையும் அபாய சூழலையும் நிம்மதியில்லா நிலையையும் அங்கே ஏற்படுத்தி விடுகிறான். நாம் எல்லாம் கேட்கவில்லையா? எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் உலகத்திலே. அவர்கள் சொல்வார்கள், அவர்களிடத்தில் 5 நிமிடம் பேசினால் போதும், கடைசியாக அவர் சொல்வார்கள், எங்கே மனம் அமைதி இல்லாமல் தவிக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, எல்லாம் இருந்து என்ன செய்ய, உடலிலே ஓராயிரம் நோய்கள் இருக்கிறது, மருந்து மாத்திரைகள் மூலமாகத்தான் வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறது, எதனால் இப்படி ஏற்பட்டது? அல்லாஹ் கொடுத்த ஆரோக்கியத்தை புரியாததின் காரணமாக, அல்லாஹ் கொடுத்த வளத்தினுடைய வெகுமதியை அறியாததின் காரணமாக, அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டு வாழ்ந்ததின் காரணமாக, அல்லாஹ்வை மறுத்து அவனுக்கு இணை வைத்ததின் காரணமாக உலகிலேயே ஆக சிறந்த நகரம், உலகிலேயே ஆக மேன்மையான மகத்தான ஒரு ஊர் என்று சொன்னால் அது மக்கமா நகரம். உலகிலே இருக்கின்ற இறை இல்லங்களில் மிக முக்கியமான முதலான முதன்மையான அல்லாஹுடைய இல்லமான கஅபத்துல்லா அந்த நகரத்திலே இருக்கிறது. அவ்வளவு பாதுகாப்பான ஊர். அந்த ஊர் மக்களையே அவர்கள் செய்த செயலிற்காக அல்லாஹ் அவர்களின் நிலையை மாற்றி அமைத்தான். பசி அறியாத மக்களுக்கு பசியை கொடுத்து சோதித்தான். பயமறியா மக்களுக்கு பயத்தையும் பீதியையும் அங்கே ஏற்படுத்தி அவர்களை சோதித்தான். நிலையை தலைகீழாக மாற்றினான். நிம்மதி இழந்தவர்களாக வாழ்ந்தார்கள். மக்கமா நகரையே, மக்கமா நகரத்து மக்களையே அல்லாஹ் இப்படி மாற்றிவிட்ட பொழுது நாம் எல்லாம் எம்மாத்திரம். இந்த வசனம் அழகியது ஒரு உவமானம். இந்த நிலை அன்றோடு முடியவில்லை. அல்லாஹ் நாடினால் எப்பொழுதெல்லாம் மக்கள் பழையபடி பழைய புத்தகத்தை தூசித்திட்டு எடுத்து வாழ ஆரம்பிக்கிறார்களோ, பழைய நிலைக்கு சென்று நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்களோ, அப்பொழுது மறுபடியும் இந்த நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றியோடு வாழுவோம் என்று கூறி மீண்டும் இன்ஷா அல்லாஹ் நாளை திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம், அழகிய அற்புத உவமானங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.